நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள ஸ்ரீகணேஷ் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். பஞ்சபூதம் பற்றி நிறைய பேசுகிறோம், படிக்கிறோம், எழுதுகிறோம். பஞ்சபூதங்களான நிலம், நீர், நெருப்பு, காத்து, ஆகாயம் இவற்றின் கலப்பு தான் இந்த உலகம். கொஞ்சம் களிமண் நிலம், அதுக்கு ஏற்றபடி தேவையான அளவு தண்ணி, ரெண்டையும் கலந்து சட்டி, பானை போன்ற மண் பாண்டங்களை உருவாக்கி தீயில சுடுறோம், நெருப்புல. ஆக இதில் நிலம் இருக்கு, நீர் இருக்கு, நெருப்பு இருக்கு. அதோடவா ஆகாயத்திலேருந்து வர்ற வெப்பம் காற்றும் சேர்ந்தா தான் அந்த மண் சட்டி காயும். காய்ந்த பிறகு, உலர்ந்த பிறகு நெருப்புல சுடுறோம். முழுமையான மண்பாண்டம் கிடைக்குது. அப்புறம் சமையல் உப்பு, சோடியம் குளோரைடு, Na என்ற சோடியம், Cl என்ற குளோரின், இந்த தனிமங்களின் கலவை தான் சோடியம் குளோரைடு, NaCl 2, சாப்பாட்டு உப்பு. இந்த ரெண்டு தனிமங்களின் கலவையால் தான் சாப்பாட்டு உப்பின் சுவை கிடைக்குது. தனித்தனியாக இருக்கும்போது அந்த சுவை இதில் இருக்காது. சரியான விகிதத்தில் பிணையும் போது இந்த புது குணம் உருவாகுது. ஸ்ரீகணேஷ் சார், இப்படித்தான் பஞ்சபூதங்களின் பல்வேறு விகித சேர்க்கையால் பிரபஞ்சத்தில் நாம் பார்க்குற எல்லாமே உருவாகியுள்ளன. இயற்கையின் படைப்பு எப்படிலாம் வித்தியாசமாக இருக்குது பார்த்தீங்களா? ஒரு செடி கொடி வளருதுன்னா அதுக்கு சத்துக்கள், தண்ணீர் போன்ற இடுபொருட்கள் தேவை. அது எங்கேருந்து கிடைக்குது, எப்படி வருது, அதெல்லாம் கருத்தில் எடுத்துக்கொள்ளப்படுது. சத்துக்களை இயற்கையான உரங்கள் வாயிலாக கொடுக்கும்போது அந்த பயிரில் ஒரு செழிப்பு, மண்ணுக்கு பாதிப்பு கிடையாது. ஆனால் அதுவே ரசாயன உரங்கள் மூலம் கிடைக்கும்போது முதல்ல ஒரு பளபளப்பு பயிர்களில், அப்புறம் அது உடனடியாக மாறுது. நிலத்தில் இடும்போது நிலத்தின் தன்மை மாறுது. தண்ணீரும் அப்படித்தான். தாவரங்களுக்கு தண்ணீர் தேவை. மழை பெய்யுது, மழை தண்ணி ஆறு, குளம், ஏரி போன்ற நீர்நிலைகளில் சேமிக்கப்படுது. இந்த தண்ணியை பயிர்களுக்கு பாய்ச்சுறோம். மழை பெய்யும் போது அந்த தண்ணீரும் பயிர்களுக்கு போய் சேருது. ஆனால் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. மழை பெய்யும் போது பயிர்களில் ஏற்படும் அந்த மலர்ச்சி, வளர்ச்சி, செழிப்பு நீங்கள் தனித்தனியாக பாய்ச்சும் போது ஏற்படுறதில்லை. மழை காலம் பச்சை பசேல்னு பசுமை போர்வை போத்தியது போல இருக்கும். இதுக்கு என்ன காரணம்? வளிமண்டலத்தில் நைட்ரஜன் இருக்கு, தழைச்சத்து. மழை பெய்யும் போது இந்த நைட்ரஜனும் சேர்ந்து கீழே வருது. மழை நீரோடு கரைந்து நைட்ரஜனும் வருது. இப்படி கூடுதல் சத்துக்கள் பயிர்களுக்கு மழை நீரோடு கிடைக்கிறதுனால பயிர்கள் பளபளப்பாக இருக்குது. இயற்கையின் ஆற்றல் என்னங்கிறத இதன் மூலம் நாம் புரிஞ்சுக்கலாம். ஸ்ரீகணேஷ் சார், நிலம், நீர், தீ, வழி, விசும்பொடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் என்கிறது தொல்காப்பியம். அந்த காலத்திலேயே எல்லாம் விளக்கப்பட்டிருக்கு. இயற்கையோடு இயைந்த வாழ்வு வாழணும். எந்த வயதினராக இருந்தாலும் சூழல் பாதுகாப்பில் கவனம் செலுத்தணும். அவரவர் வயதுக்கு தக்கபடி சுற்றுப்புறச் சூழல் நல்லபடியாக இருக்க நம்மாலான பணிகளை செய்யணும். இல்லைன்னா வயதுக்கு ஏற்ற பாதிப்புகள் உருவாகும்னு அமெரிக்காவின் சின்சினாட்டி பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் ஒரு ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதாவது இளமை காலத்தில் காற்று மாசுபாட்டால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவர்களது வாழ்க்கையில் மன அழுத்தம், பதட்டம், மனநிலை பிரச்சனைகள்லாம் வர்றதா கண்டுபிடிச்சிருக்காங்க. காற்று மாசுபாடு உள்ள சூழல்ல வாழ்ந்த சிறுவர்களுக்கு மற்றவர்களோடு ஒப்பிடும்போது பதட்டம், ஏன் தற்கொலை எண்ணம் கூட ஏற்படுதான். ஏன் இப்படி காசை கொடுத்து வம்ப விலைக்கு வாங்குறது? கேள்வி கேட்பது உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.